நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம மனோகரி இருக்காங்கல்ல, அவங்களோட திட்டத்தை வந்து சுடர் வந்து முறியடிக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறோமோ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து எல்லாருமே அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரில யாருக்குமே. வந்து மனோகரி மட்டும் இருட்டுக்குள்ளே உட்காந்து, எழில் என்னையவா நீ வந்து இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே அனுப்புகிற, இனிமேல் இந்த ஹாஸ்பிட்டலை நீ எப்படி வந்து சர்வே பண்ணுறேன்னு பார்க்குறேன், இந்த ஹாஸ்பிட்டலை மூடாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சுடர் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு தெரியுது, அதாவது யாரோ வந்து பவர் ரூமில் வந்து ஷட் டவுன் பண்ணிட்டாங்க, அதை வந்து ரிப்பேர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. உடனே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா வெளியில் வந்து சத்தம் கேட்குது. இங்கிட்டு வாங்க அங்கிட்டு வாங்க ஏ ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் சத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு இயக்குனர். டேரெக்டாக அவங்ககிட்ட போகிறாங்க. சார் எனக்கு ஒரு உடனடியாக வந்து ஒரு ஹெல்ப் வேணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் வந்து நடிக்கத்தான் வந்திருக்காங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு, இல்லைம்மா நானே ஆல்மோஸ்ட் இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிச்சிட்டேன், இனிமேல் வந்து எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா அடுத்த படத்துக்கு வாய்ப்பு தரேன், உன்னோட அட்ரஸ் கொடுத்துட்டு போமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை சார் நான் பட வாய்ப்பு கேட்டு வரல, நான் வந்து வேறு ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னம்மா ரொம்ப பதட்டமாக இருக்கேன், என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை சார் நீங்கள் இப்போ ஒரு 10 நிமிஷம் மட்டும் எங்களுக்கு ஜென்ரேட்டர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து 49 உயிர் வந்து காப்பாற்றலாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற புரியலையே, நாங்கள் எப்படிம்மா காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை சார் அங்கே வந்து பவர் ஷட் டவுன் ஆயிடுச்சு, யாரோ வந்து ரிப்பேர் ஆக்கிட்டாங்க, நீங்கள் உடனடியாக வந்து எங்களுக்கு ஜென்ரேட்டர் பேக்கப் கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து ஆக்சிஜன் சப்ளை ஆயிரும், அவங்கெல்லாம் உயிர் பழச்சிக்கிடுவாங்க, ஆப்ரேஷன் வேறு நடந்துக்கிட்டு இருக்கு ஆப்ரேஷன் தேட்டரில், அங்கேயும் ஆள் இருக்காங்க, டாக்டர்லாம் இருக்காங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிம்மா சரிம்மா நான் ஹெல்ப் பண்ணுறேன், பதறாத பதறாத அப்படின்னு சொல்லிட்டு, யோ இங்கே வாயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அசிஸ்டன்ட் எல்லாம் கூப்பிட்றாங்க. உடனே நம்ம டெக்னிக்கல் டீம் எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே அனுப்பி அங்கே வந்து அந்த ஜென்ரேட்டர் ரூமில் என்ன பிரச்சனை நடந்திருக்கோ அதை எல்லாத்தையும் உடனடியாக சரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே சார் அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து எல்லாருமே அங்கே போங்க இங்கே போங்கன்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்பி வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இருமா அதுக்கடுத்து இன்னொருத்தவங்களை கூப்பிட்டு இங்கே இருக்கிற ஜென்ரேட்டர் அப்படியே தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு சப்ளை குடியா அப்படிங்கிற மாதிரி வந்து மேனேஜர் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே சப்ளை கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து சரி இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லாம் பேக்கப் பண்ணிடுங்க, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன ஹெல்ப் வேணுமோ எல்லாத்தையுமே பண்ணுங்கள், இன்றைக்கி வந்து நியூ இயர், அதனால் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு புது வருஷத்தில் ஒரு நல்ல விஷயத்தை பண்ணுவோம், எல்லோரும் போங்க ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே எல்லாருமே தடபுடலாக போய் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சுடர் வந்து அந்த இவர் இருக்கார்ல டேரக்டருக்கு வந்து ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உள்ளே போய் எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு குரூப் போய் அந்த ஜென்ரேட்டரில் என்ன ரிப்பேர் அப்படின்னு செட் பண்ணுறாங்க. இன்னொரு குரூப் போய் அங்கே புதுசாக வந்து பவர் கனெக்ஷன்லாம் கொடுக்காங்க. ஜென்ரேட்டரை வச்சு அங்கே பவர் கனெக்ஷன் கொடுத்தோடனே இங்கிட்டு எல்லாமே லைட் எரிய ஆரம்பிச்சிருது. இங்கிட்டு பார்த்தா மனோகரிக்கு பயங்கரமான ஷாக் ஆகிடுது. எப்பட்றா நம்ம எல்லாத்தையுமே ஷட் டவுன் பண்ணிட்டோம், ஜென்ரேட்டரையும் வந்து ஆஃப் பண்ணி வச்சிட்டோம், எப்படி இது வந்து ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இனிமேல் இந்த இடத்துல இருந்தால் இது சரிப்பட்டு வராது, உடனே கிளம்பி ஓடிடும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.